ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது தாங்க Pirandai. இது வந்து ஒரு கொடி வகையை சேர்ந்தது. இதில் வந்து எக்கச்சக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இன்றைக்கி அதை தான் நம்ம வந்து துவையலாக பண்ண போகிறோம். பாருங்கள், பிரண்டையில் வந்து லைட்டாக அந்த தோல் எடுத்துக்கோங்க. இதை வெறுமனே கையால் நீங்கள் எடுக்கும்போது கையெல்லாம் ரொம்ப எரிச்சலாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து லைட்டாக கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதோடைய தோலை பிரித்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு கடாயில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் வந்து 7 வரமிளகாயை சேர்த்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி அதை ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 15 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேங்க. அதை வந்து இந்த எண்ணெயிலே ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த இஞ்சி வதங்கி வரணும். இஞ்சி ஒரு பாதி அளவுக்கு வதங்கி வரும்போது நான் வந்து ஒரு 20 பல்லு பூண்டு எடுத்திருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த pirandai thuvayal பார்த்திங்கன்னா எலும்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இடுப்பு வலி, மூட்டு வலி இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை வந்துட்டு டெய்லி 1 ஸ்பூன் சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிடுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. அதையும் நம்ம காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிற பிளேட்லேயே எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். ஸோ அது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. Pirandai பார்த்திங்கன்னா நம்ம வயிற்றில் இருக்கிற குடல் புழுவெல்லாம் நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் piles பேஷண்ட் இதை கண்டிப்பாக உங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் ரொம்பவே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் இந்த pirandai thuvayal. இப்போது கொஞ்சமாக வதங்கி வந்ததும் இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதங்கி இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆற வச்சு எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கூடவே நம்ம துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பிரண்டையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாராக இருக்கும். ஸோ வந்துட்டு நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வெறுமனே அரைச்சிங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு ஃபைனாக வராது. ஸோ நீங்கள் வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கடாயில் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டுன்னு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற pirandai துவையலை வந்துட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வந்த அப்புறம் நீங்கள் வந்துட்டு இதில் ஒரு துண்டு வந்துட்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் காட்டாக இருக்கும். அது இல்லாமல் உங்களுடைய டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காகவும் கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணி நல்லா வந்து இதை கலரி விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு இதை நல்லா வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஹெல்த்தியான டேஸ்டியான pirandai thuvayal ready. இதை நீங்கள் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.